தேவனுடைய ஏற்பாட்டில் நம்பிக்கை. என்னத்தை உண்போம், என்னத்தை குடிப்போம் என்று உங்கள் ஜீவனுக்காகவும், என்னத்தை உடுப்போம் என்று உங்கள் சரீரத்துக்காகவும் கவலைப்படாதிருங்கள் என்று உங்களுக்குச் சொல்லுகிறேன். ஆகாரத்தைப் பார்க்கிலும் ஜீவனும், உடையைப் பார்க்கிலும் சரீரமும் விசேஷித்தவைகள் அல்லவா என்று இயேசு சொன்னார். மத்தேயு 6ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம். கவலைப்படுதல் நம்முடைய பிரச்சனைகளின் மீது மட்டுமே கவனம் செலுத்துவதையும், தேவனுடைய உண்மையுள்ள குணாதிசயத்தின் மீதும் அவருடைய பராமரிப்பின் மீதும் கவனம் செலுத்தாமல் இருப்பதையுமே காண்பிக்கிறது. நம்முடைய அன்றாட நடைமுறை தேவைகளை தேவனிடத்தில் முழுமையாக நம்பி ஒப்படைப்பது பயம் என்னும் இராட்சதனை அமைதியாக்கி, தேவனுடைய சமாதானம் நம் இருதயத்தைக் காக்க அனுமதிக்கிறது. ஜெபம். அன்புள்ள பரலோக பிதாவே, பயம் என்னும் இராட்சதனின் சத்தம் என் மனதை மிரட்டுகிறது. உம்முடைய நிறைவான ஏற்பாட்டின் மீது நான் நம்பிக்கை வைப்பதின் மூலம் அந்த சத்தத்தை மேற்கொள்ள எனக்கு உதவி செய்யும். நீர் என் மேல் அக்கறையுள்ளவர் என்று விசுவாசித்து என் கவலைகள் அனைத்தையும் இன்று உம் மேல் வைத்துவிடுகிறேன். ஆமென்.